இந்த வலியினால நான் சாவணும்னு நினச்சிட்டு என் பிள்ளைகிட்ட சொல்லிட்டேன்.
ஐயோ,
நான் சும்மா சுத்தமாக முடியல.
இதுக்கு நம்ம வர்மக்கலையில் எல்லா விதமான நோய்களுக்கும் மருந்தே இல்லாமல் ஆன் the spot நாலஞ்சு புள்ளிகளை மட்டும் ஆக்டிவேட் பண்ணி உடனே எழுப்பி நடக்க வைக்க முடியுன்றோம்.
மோசமாக இருந்தது சார். ஊசி போட்டேன், மாத்திரை சாப்பிட்டேன், ஒன்றுமே சரியாகல.
சரிங்கம்மா.
இவர்கிட்ட வந்து பிறகு உடனே எனக்கு நல்லா ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா நடக்கிறேன், எல்லாம் பண்ணுறேன். இப்போ நான் வந்த சீக்கிரத்தில் எனக்கு சரியாயிடுச்சு.
வணக்கம். நம்ம சிவன் வர்மக்கலையில் இப்போ நம்ம பார்க்குறது எல் ஃபோர் எல் ஃபைவ். ரொம்ப அன்பேரபிளாக இருந்திருக்கு பெயின் அவங்களுக்கு. அவங்க நிறைய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சரியாகாதனால நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. இப்போது எப்படி இருக்குது? இங்கே வந்து பதினஞ்சு நிமிஷம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குன்னு நம்ம கேட்போம். அம்மா வணக்கம்.
எனக்கு சரிங்க சார்.
உங்களுக்கு எத்தனை நாள் வலி இருந்தது? இப்போ என்கிட்ட வந்ததுக்கப்புறம்?
ஒரு மாசமா இருந்தது சார். ஊசி போட்டேன், மாத்திரை சாப்பிட்டேன், ஒன்றுமே சரியாகல.
சரிங்கம்மா.
இவர்கிட்ட வந்து பிறகு உடனே எனக்கு நல்லா ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா நடக்கிறேன், எல்லாம் பண்ணுறேன். இப்போ நான் வந்த சீக்கிரத்தில் எனக்கு சரியாயிடுச்சு. அவ்வளோ ட்ரீட்மெண்ட் எனக்கு சரியாகவே ஆகலை. ஊசியாக மாத்திரை, பெயின் கில்லரு, இன்ஜெக்ஷனு எல்லாம் பண்ணேன், ஃபிசியோதெரப்பி, எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணேன். ஆனால் எதுவுமே எனக்கு சரியாகலை. இவர்கிட்ட வந்து பிறகு எனக்கு நல்லா ஆயிடுச்சு. எனக்கு இப்போ நல்லா நடக்கிறேன்.
இப்போ தான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு இல்லைங்களா?
ஆ ஆயிடுச்சு. பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எனக்கு சரியாயிடுச்சு.
பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த இதில் வந்து பெட்டில் உட்காரும் போது கூட ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்து
சூப்பராக. சுத்தமாக முடியாது. க பெட்டில் உட்காரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உட்காரக்குள்ள ரொம்ப கஷ்டம், திரும்புறதுக்கும் ரொம்ப கஷ்டம், காலத்துக்கு வைக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போ எல்லாமே நல்லா ஆயிடுச்சு எனக்கு.
எழுந்திரிச்சு நடந்துட்டேன்.
இவர் புண்ணியத்தில் நல்லா ஆயிடுச்சு எனக்கு. அந்த வலியினால நான் சாவணும்னு நினச்சிட்டு என் பிள்ளைகிட்ட சொல்லிட்டேன்.
ஐயோ, ம் ம்
நான் சும்மா சுத்தமாக முடியல. இவர்கிட்ட ஒருத்தர் சொல்லி இவர்கிட்ட வந்து இவர் நல்லா ஆக்குறாரு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இவர்கிட்ட நம்பி வந்தேன். நம்பி வந்து பலன் எனக்கு ரொம்ப கிடச்சிச்சு. இவர் புண்ணியத்தில் நல்லா ஆயிடுச்சு எனக்கு.
ரொம்ப சந்தோஷமா
சுத்தமாக சுத்தமாக நடக்கவே முடியாமல் துடிச்சு போயிட்டேன் நான். நடக்கவே முடியல. இவர்கிட்ட வந்து பெட்டில் படுத்து உடனே சரியாயிடுச்சு எனக்கு. இப்போ நடக்கிறதுக்கு கூட நல்லா சக்தி இருக்குது எனக்கு, தெம்பு இருக்குது எனக்கு, தைரியம் வந்துச்சு எனக்கு. அப்படி நல்லா செய்து விட்டாரு.
ஃப்ரீயாக நடக்கிறாங்க இல்லையா? ஏதாவது வலிகள் இருக்காமா?
இல்லை சார், இவர்கிட்ட வந்து நல்லா ஆயிடுச்சு எனக்கு.
ஆ, ரொம்ப சந்தோஷமா. ம் சரிங்கம்மா.
எவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டேன் நான்.
ம் இப்போது நம்ம இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவை பார்த்துருப்பீங்க. அவங்களோட வலியில் வேதனையில் கண்ணீர் பெருகி அவங்க பேசுறது எவ்வளோ வலியை அனுபவிச்சிருப்பாங்க, எவ்வளோ மாத்திரை மருந்துகள் மேலே நம்பிக்கை வச்சு சாப்பிட்டு எதுவுமே சரியாகாமல் நம்ம சிவன் வர்மக்கலையில் முத முறையில் வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த பெட்டில் ஏறி கூட உட்கார முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு உடம்பை திருப்ப கூட முடியாது. இப்போ நம்ம சரி பண்ணியிருக்கோம் ஒரே சிட்டிங்கில். எந்த மருந்து மாத்திரையும் கிடையாது. இந்த இந்த வீடியோ போடுறதுக்கான காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் யாரும் இந்த மாதிரி வந்து மருந்து மாத்திரை தான் வழி, வேறு எந்த வழியும் இல்லைன்னுட்டு யாரும் இருக்கக்கூடாது. இதுக்கு நம்ம வர்மக்கலையில் எல்லா விதமான நோய்களுக்கும் மருந்தே இல்லாமல் ஆன் the spot நாலஞ்சு புள்ளிகளை மட்டும் ஆக்டிவேட் பண்ணி உடனே எழுப்பி நடக்க வைக்க முடியுன்றதுனால இந்த வீடியோ போகிறோம். மறுபடியும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.